ஒரு பரந்த காடு அருகே ஒரு கிராமத்தில் மாதவன் என்ற ஒரு மென்மையான மனிதர் வாழ்ந்து வந்தார். ஒவ்வொரு நாளும் மாதவன் காட்டில் அதன் அமைதியை அனுபவிக்க உலா வருவார். ஒரு நாள் உயரமான மூங்கில் தோப்புக்கு அருகில் பாண்டியன் என்ற குரங்கை கவனித்தார். வணக்கம் பாண்டியன், என்ன ஆயிற்று? மாதவன் குரங்கை நெருங்கி கேட்டான். பாண்டியன் கவலையுடன் நிமிர்ந்து பார்த்தான். வணக்கம் மாதவன், நான் என் குடும்பத்திற்காக பழுத்த பழங்களை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறேன், ஆனால் நான் எதையும் கண்டுபிடிக்கவில்லை. காடு மிகவும் பெரியது, நான் தொலைந்துவிட்டதாக உணர்கிறேன். மாதவன் கனிவாகச் சிரித்தான். கவலைப்படாதே, பழங்களை கண்டுபிடிக்க நான் உங்களுக்கு உதவுகிறேன். அவர்கள் ஒன்றாக காட்டுக்குள் ஆழமாகச் சென்றனர். மாதவன் காட்டு பாதைகளை பற்றிய அறிவை பயன்படுத்தினார். அதே நேரத்தில் பாண்டியன் மரங்களை தேடுவதில் தனது சுறுசுறுப்பை பயன்படுத்தினார். அவர்கள் உயரம் கீழே தாழ்ந்து தேடினார்கள். விரைவில் பாண்டியன் ரம்மியமான பழங்கள் நிறைந்த ஒரு தோப்பை கண்டான். பார், பார் மாதவன்! பாண்டியன் கூச்சலிட்டார். நாம் கண்டுபிடித்து விட்டோம். மாதவன் சிரித்தான். அருமை! உங்கள் குடும்பத்திற்காக சில பழங்களை சேகரிப்போம். அவர்கள் பழங்களை சேகரிக்கும் போது பாண்டியன் மூங்கில் தோப்பு முழுவதுமாக மலர்ந்திருப்பதை கவனித்தார். மூங்கில் இன்று அழகாக இருக்கிறது. மாதவன் ஒப்புக்கொண்டார். இயற்கை நம்மை எப்படி ஆச்சரியப்படுத்துகிறது என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. மூங்கிலின் கீழ் அவர்கள் சிறிது நேரம் ஓய்வெடுத்து பழங்களை பகிர்ந்து கொண்டு காட்சியை ரசித்தனர். பாண்டியன் தனது நன்றியை தெரிவித்தார். நன்றி மாதவன், உங்கள் உதவி இல்லாமல் என்னால் இதைச் செய்திருக்க முடியாது என்று அன்புடன் பதிலளித்த மாதவன், இது என் மகிழ்ச்சி பாண்டியன். நாம் ஒருவரையொருவர் ஆராய்ந்து உதவியதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.